Welcome to Mani Talkies. பொதுவாக வந்து நம்ம ஸ்கிரிப்டில் எழுதினபடியும் அப்படியே எடுக்கிற முடியாத சூழ்நிலை உருவாகும். இல்லாட்டி எதிர்பாராமல் வந்துக்கிட்டு ஆர்டிஸ்ட்னால் வந்து சில பிரச்சனைகள் உருவாகும். அந்த வரிசையில் வந்துக்கிட்டு அந்த டைரக்டர்ஸில் வந்து எப்படி வந்து சமாளிக்கிறாங்கங்கிறத பற்றி ஒரு தொடர்ச்சியாக பேசலாம்னு நினச்சிருக்கேன். நேற்று வந்துட்டு டைரக்டர் மகேந்திரன் வந்துட்டு அவருடைய பட்ஜெட்டு காரணமாக வந்துட்டு கிளைமேக்ஸ் சீனை வந்துட்டு எப்படி உல்ட்டா பண்ணி எடுத்து ஜெயிச்சாருங்கிற வந்து நேற்று வந்து சொல்லியிருந்தேன். அதே மாதிரி இப்போ வந்து பத்ரகாளிங்கிற படத்தில் டைரக்டர் ஏசி திருலோச்சந்தர் வந்துட்டு அவருக்கு ஒரு கெட்டான நிலைமை ஏற்பட்டது. அதை வந்து மிகப்பெரிய வந்து ஒரு கொடுமையான ஒரு சம்பவம் அது. அந்த படத்தில் நடித்த ஹீரோயின் வந்துக்கிட்டு விமான விபத்தில் வந்துக்கிட்டு இறந்து போயிடுறாங்க. அதாவது கிளைமாக்ஸ் எடுக்கிறதுக்கு முன்னாடி அவங்க பேர் வந்து ராணிச்சந்திரா. அவங்க மட்டும் கிடையாது, ஃபேமிலியே வந்து இறந்து போயிடுறாங்க. அப்போ வந்துட்டு படம்லாம் எடுத்து முடிச்சுட்டு அந்த கிளைமாக்ஸ் எடுக்கிற நேரத்தில் ஒரு அந்த முக்கியமாக அது சின்ன கேரக்டர் கூட பரவாயில்ல, ஹீரோயின் கேரக்டரு, ஹீரோயின் வந்து இறந்தால் எப்படி இருக்குன்னு வந்து நினச்சி பாருங்க. அந்த நேரத்தில் வந்துட்டு அவர் சமாளித்த விதம் தான் மிகப்பெரிய விஷயமாக நம்ம பார்க்கணும். அவர் வந்துட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு நிறையா வந்து ஆர்டிஸ்டெல்லாம் தேடுறாரு. அதாவது துணை நடிகை, குரூப் டான்சர்ஸ் எல்லோரும் வந்துக்கிட்டு தேடுறாரு. அதாவது ஓரளவுக்கு இந்த ஹீரோயின் சாயலில் இருந்தால் சமாளிச்சிடலாங்கிறக்காண்டி அப்படி வந்து ஒரு பொண்ணு வந்துக்கிட்டு ஒரு டூப்பா வந்து செலக்ட் பண்ணுறாரு. அந்த பொண்ணு ஒரு குரூப் டான்ஸரு வித் வந்து துணை நடிகை. அந்த பொண்ணு பேர் வந்து துர்கான்னு வந்து படிச்சிருக்கேன். அதை வச்சு எடுத்து நம்ம வந்து படம் பார்க்குறவங்கள வந்து அந்த ராணிச்சந்திரா தான் நடித்ததுங்கிற அளவுக்கு வந்து அவர் வந்து சீட் பண்ணி படத்தை எடுத்திருப்பார். இன்றைக்கும் வந்து அந்த கிளைமேக்ஸ் சீன் பார்க்கும்போது நமக்கு வந்துட்டு வேற ஒரு நடிகை நடித்த மாதிரியே நமக்கு தெரியாது. காரணம் என்ன, அதை அந்த கேங்க, அதாவது கேமரா கோணங்கள் வச்ச விதம், அதை ஒளிப்பதிவாளர் வந்து விஸ்வநாத் ராய் கேமராமேன் ஒர்க் பண்ணியிருக்காரு. லைட்டிங்ஸு எல்லாமே பண்ணி அழகாக சீட் பண்ணி ஜனங்க வந்துக்கிட்டு ஒரு நம்பும்படியே வந்துட்டு ஒரு படத்தை எடுத்து முடிச்சிருப்பார். அப்படி வந்து சீட் பண்ணி எடுத்தால் அந்த படம் வந்து அன்றைக்கி வந்து சில்வர் ஜூப்ளி ஆன ஒரு திரைப்படம் அது. அது வந்து இப்போ நாவலை தழுவி எடுக்கப்பட்ட திரைப்படம். இசைஞானி இளையராஜா வந்து மியூசிக்கு, சிவகுமார், அப்புறம் ராணிச்சந்திரா, அதான் இறந்து போன ராணிச்சந்திரா வந்துட்டு மலையாளத்தில் நிறைய படங்கள் நடித்தவங்க. தமிழில் நடித்த அந்த ஒரே படம் கூட வந்து முழுமையாக நடிக்க முடியாமல் போன ஒரு துர்பாக்கியமான ஒரு நிலைமை அது. மற்ற படம் வந்து இப்போ பார்த்தாலும் வந்து அந்த படம் வந்து போர் அடிக்காமல் மிக பிரமாதமாக இருக்கும் உங்களுக்கு.
நடிகர் வந்து சிவகுமார், ராணிச்சந்திரா, சுந்தரராஜன், சுகுமாரி அவங்களாம் நடிச்சிருக்காங்க. டைலாக் வந்து இந்த படத்தில் மிக பிரமாதமாக எழுதியிருப்பார் ஆரூர்தாஸ் அவர்கள். அவன் யூடியூப்பில் இருக்க, அவசியம் பாருங்கள். அதை வந்து ஒரு அதாவது ஒன்று தனக்கு ஏற்பட்ட ஒரு இக்கட்டான நிலைமையெல்லாம் எப்படி சமாளித்து கூட ஜெயிக்கிறாங்கிறத பற்றி தான் சொல்கிறதுக்கான தான் இந்த இதெல்லாம் சொல்லிக்கிட்டு வரேன். அடுத்து வந்து இன்னொரு பதிவில் வந்துட்டு இன்னொரு டைரக்டர் வந்து இதே மாதிரி வந்து எப்படி சமாளிச்சாருங்கிறத வந்து அடுத்த பதிவில் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
I'm finally facing it all, fearless.